வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமானதும் பயனுள்ளதுமான ஒரு தலைப்பை பற்றி சிந்திப்போம். இன்று டிசம்பர் இருபத்தி மூணு. இன்றைய நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று தேசிய விவசாயிகள் நாள். இந்த விவசாயிகள் வேளாண் பெருமக்களை பெருமைப்படுத்துவதற்காக ஐயன் திருவள்ளுவரும் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு அதிகாரத்தையே வச்சு அவர்களுக்காக ஒரு பத்து குறளை இயற்றியிருக்கிறார். அதில் வந்து என்ன தலைப்பு, அதிகார தலைப்பு உழவு. அதிகாரத்தோட எண் வந்து நூற்றி நாலு. அதில் முதலாவது குறள் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்த உலகம் வந்து சுற்றிட்டு இருக்கு, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் யார் பின்னாலே இயங்கி ஆகணும், யாரை பின்பற்றி ஆகணும்? இந்த வேளாண் பெருமக்களை தான் வந்து என்ன செஞ்சாகணும், பின்பற்றி ஆகணும். அந்த தொழில் தான் வந்து தலையாய தொழில் அப்படின்னு சொல்லி ஐயன் இந்த குறளில் அறிவுரை சொல்கிறார். குறள் எண் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் என்ன சொல்கிறாருன்னா, உழுவார் உலகத்தார்க்கு ஆனே அது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. மக்கள் வந்து அவரவர்கள் விருப்பத்துக்கு ஏற்ப பல தொழில்கள் செஞ்சு பிழைக்கிறாங்க. ஆனால் இந்த அத்தனை மக்களும் இந்த உழவு தொழில் செஞ்சுறவங்க தான் பின்பற்றி ஆகணும். ஆக இந்த உலகமாகிய தேருக்கு அச்சாணியாக இருப்பவர்கள் உழவர்கள் அப்படின்னு இந்த குறளில் ஒரு அறிமுறை சொல்கிறார். ஒரு அருமையான சிந்தனை, உழவர்களை போற்றி சொல்கிறார். இப்போ நாமளும் வந்து இன்றைக்கி என்ன செய்வோம், உழவர்களை போற்றுவோம், உழவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவு தொழில் செய்கிற வேளாண் பெருமக்கள் தான் வந்து எல்லோருக்கும் உணவு அளிப்பவர்கள், தலை சிறந்தவர்கள் அப்படின்னு ஐயன் அவர்களை போற்றி சொல்கிறார்.
அப்படி சிறப்பு வாய்ந்த உழவர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னு சொன்னால் எல்லோருக்குமே சிக்கல் தான். உழவினார் கை மடங்கின் இல்லை விழுவதும் விட்டேம் என்பார்க்கு நிலை. இந்த உலகத்தில் பற்றுகளை எல்லாம் திறந்து விட்ட முனிவர்களுக்கு கூட என்ன செஞ்சாகணும்? வயிறு இருக்குது, அவர்களுக்கு உணவு அவசியம், அவர்கள் சாப்பிட்டாகணும். அப்படி அந்த எந்த பற்றுமே இல்லாத துறவிகளுக்கு கூட வந்து என்ன செஞ்ச முடியாது. இந்த உழவர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல், மழை பெய்யல, இல்லை விவசாயம் பொய்த்து போய்விட்டது, உழவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால் எல்லோருக்குமே சிக்கல் அப்படின்னு உழவர்களுடைய பெருமை, அவர்களுடைய சிக்கலையும் வந்து உணர்ந்து சொல்கிறார். அதனால் உழவே தலை. உழவு தொழில் தான் வந்து ஒரு சிறந்த தொழில். மற்ற எவ்வளோ பணம் வேணாலும் வச்சுருக்கலாம், சாப்பிட்றதுக்கு உணவுப் பொருள் இல்லைன்னு சொன்னால் மனிதன் வாழவே முடியாது. ஆகையினால் உழவர்களை போற்றுவோம், உழவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுவோம். இதுபோல் ஏராளமான தகவல்களுக்கு நீங்கள் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.